தொடர்ந்து தத்துவ பாடல்களே என வாதிட வந்தார் பேராசிரியர் ந. மல்லிகா அவர்கள்.
இருந்தமிழை உன்னால் இருந்தேன், வானோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். தமிழுக்கும் என்னை ஈன்ற பெற்றோருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே என்னுடைய அணித்தலைவர் சொன்னது போல, முன்னணியில் இருக்கின்றவர்களை புகழாரம் செய்வதற்கு எப்பொழுதுமே மக்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் பின்னணியிலே இருந்து கொண்டு ஒரு தலைவன், ஒரு மக்கள் திலகம், ஒரு நடிகர் திலகம் என்ற இருவரையும் மிக உச்சாணி கொம்பிலே கொண்டு சென்றதிலே இந்த பாடகர் திலகத்திற்கும் பெரும் பங்கு உண்டு என்று வாழ்ந்து காட்டிய ஒரு நாள் ஓராண்டு ஈராண்டு அல்ல, அறுபத்தி நான்கு ஆண்டுகள் ஒரு சாரீரத்தால் வெற்றி பெற முடியும் என்று வாழ்ந்து காட்டிய ஒரே ஒரு பாடகன் டிஎம்எஸ் ஐயா அவர்கள். அதாவது வந்து எல்லாருமே எல்லா காலத்திலும் பிறப்பதில்லை, இறைநிலை சிலரை மக்களை மகிழ்விப்பதற்காகவே பிறக்க செய்யும். அப்படி பிறந்தவர் டிஎம்எஸ். அதாவது எதிரணியில் வந்து ரொம்ப அழகாக பேசிட்டு போனார். காதல் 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 போயின் சாதலாம். நல்லா யோசிச்சு சொல்லணும். காதல் என்பது வேறு, ஈர்ப்பு என்பது வேறு.
அருமை.
ஒரு பெண் போனா ஆஹா நல்லா இருக்காடாவோ அப்படி நினைத்தால் அது ஈர்ப்பு. அதற்கு பாடினால் அது ஈர்ப்பினால் பாடப்பட்ட பாடல். இந்த பெண் என்னுடன் இணைந்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது காதல். அப்போ பாடிய பாடல்கள் காதல் பாடல்கள். நான் அதாவது சவுந்தரராஜன் எப்படி பாடுவார் அப்படின்னா, ஈர்ப்பினால் வருகின்ற பாடல்களை எல்லாம் இதயத்திலிருந்து பாட மாட்டார், அப்படியே தொண்டையில் பாடிட்டு போயிடுவார். அவர் எல்லா பாடலையும் பயிற்சி செய்து பாடியவர். அவரை குறை சொல்லலை, அந்த பாடல் அப்படி தான் இருக்கும். காதலை எங்கே தெரியுமா பாடினாரு? ஓராயிரம் பார்வையிலே. சும்மா வேகமெல்லாம் பாடலை, அப்படியே உன்னுடைய பார்வை, அந்த பார்வை கொடுக்கின்ற காதல் அப்படின்னு சொல்ல பாருங்க, அங்கே தாங்க காதலை பாடுறாரு. சும்மாலாம் பாடிட்டு போகக்கூடாது. ஆனால் அதே சவுந்தரராஜன் ஐயா அவர்கள் காதல்னா என்னன்னு உணர்ந்து பாடிய பொழுது அவர் சொன்னார், எப்படி தெரியுமா பாடல் வருது? ஒருத்தர் பேட்டி கேட்குறாரு, எப்படிங்க நீ இப்படி பாடுறீங்க அப்படின்ட்டு. அவர் சொல்கிறாரு, இந்த பாடல்கள் அனைத்தும் அப்படியே வயிற்றிலிருந்து வரணும், அப்படியே நெஞ்சில் தங்கணும், தொண்டையில் நிற்கணும், அதுக்கப்புறம் அந்த பாடல்கள் மிக அழகாக வெளியே வரணும். அப்படியே உள்ளத்திலிருந்து அந்த பாடல்கள் வெளியே வர வேண்டும் என்றால் அந்த பாடல்கள் அப்படியே உணர்ந்து பாட வேண்டும். அதெல்லாம் எங்கே தெரியுமா அவர் பாடினாரு? தத்துவத்தில் பாடினார். பட்டினிக்கு தீனி பெற்ற பின்பு ஞானி. அப்போ என்ன அப்படின்னா, அப்படியே உயிரெழுத்து மெய்யெழுத்து என்று வருகின்ற பொழுது கடைசியில் அந்த அழுத்தமாக சொல்லணும் ஞானி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஓசையை அழுத்தி சொல்றார். இந்த அளவிற்கு தமிழை கொண்டு வந்து ஒரு மாபெரும் சபையிலே அறுபத்தி நான்கு ஆண்டுகள் நிற்க வைத்தார் என்றால் அதுதான் சவுந்தரராஜன் அவர்களுடைய மிகப்பெரிய சிறப்பு. காதல் பாடலை அவர் வெற்றி பெறலைங்க. வள்ளலார் பாடலை கண்ணதாசன் மிக அழகாக எழுதியிருக்காரு. ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ கூட்டு வித்தால் யார் ஒருவர் கூடாதாரோ, பாட்டு வித்தால் யார் ஒருவர் பாடாதாரோன்னு வள்ளலார் பாடியிருக்காரு. இவர் கண்ணதாசன் அதை மிக அழகாக பயன்படுத்துகிறாரு. அதை சௌந்தரராஜன் பாடுவார். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா என்று சொல்லும் பொழுது பிறர் அனுபவத்தை தன் அனுபவமாக கொண்டு பாடும்பொழுது மட்டும்தான் அந்த பாடல் வெற்றி பெறும். அப்படி பாடுகின்ற பொழுது அவருக்கு காதல் இல்லையாங்க அப்படிங்க கேட்கக்கூடாது. அவருக்கும் காதலி இருந்தாள், அந்த காதலிலே அவர் தோற்றுவிட்டார். ஆனால் அந்த இடத்திலே அவர் வெற்றி பெறவில்லை. அவர் இந்த அனுபவங்களை பாடும்போது அவர் வெற்றி பெற்றார். ஏன் வெற்றி பெற்றார்? அவர் ஒரு படம் எடுக்கிறார், கல்லும் கனியாகும்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்தில் ஒரு கூட்டாளியோடு சேர்ந்து எடுக்கிறாரு. அந்த படம் வந்து அவருக்கு தோல்வி அடைந்து விடுகிறது. அந்த படத்தை தோல்வி அடைந்த பொழுது அவர் வந்து ஒரு அறிவுரை சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் படம் எடுக்கணும்னா தனியாக எடுங்க, கூட்டு சேர்ந்து எடுக்காதீங்க. கூட்டு சேர்ந்து எடுத்தால் உங்களுடைய பணமும் விரயமாகும், உங்கள் வாழ்க்கையும் விரயமாகும் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, இந்த தத்துவம் எனக்கு வாழ்க்கையில் உதவியது என்று சொல்கிறார் பாருங்க. அங்கே தான் டிஎம்எஸ் அவர்கள் மிக அழகாக நின்று கொண்டிருக்கிறார். அதாவது எதிரணியில் ராஜன் பாபா ஐயா சொன்னார், அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்குறார் பாருங்க. அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ்க அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அது என்ன பார்த்தீங்கன்னா அது காதல் கிடையாதுங்க, அது இல்லறத்தினுடைய தத்துவம். அது ரொம்ப நன்றி, அதையும் எங்கள் பக்கமே நீங்கள் பேசிவிட்டீர்கள் என்று சொல்லும்பொழுது மிகவும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தத்துவத்தை பற்றி சொல்லும்போது தத்துவம் என்றாலே இங்கே கண்ணதாசனை தாண்டியோ அல்லது அதை மிக அழகாக பாடலாக வடித்து கொடுத்த இன்னைக்கு சௌந்தரராஜன் பாடல்கள் இல்லை என்றால் தத்துவம் பற்றி நமக்கு யாருக்குமே தெரியாது என்று கூட சொல்லலாம். மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் வீழ்வதில்லையே அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் என்னவோ பாடுறாரு, நாம எதிர்க்க உட்காந்து அழுதுருவோம் போல. ஏன்னா நாம அடிபட்டோமோ, நம்ம ஏமாற்றி விட்டார்கள். ஏமாத்தலைன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த பாடலை கேட்டபொழுது உருகி விடுகிறோம் பாருங்க. அந்த இடத்திலே தான் காதலை விட விஞ்சி மிஞ்சி பாடுகின்ற ஒரு ஆற்றலை காலம் கடந்தும் இன்றைக்கும் நாம் பாடல்களை கேட்டால் இந்த பாடலை சௌந்தரராஜன் ஐயா பாடினார், சிவாஜி நடித்தார் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். ஆனால் திரைப்படத்திலே பார்க்கும் பொழுது சௌந்தரராஜன் ஐயா மறைந்து விடுகிறார், சிவாஜி அங்கே ஓங்கி நிற்கிறார் என்றால் அந்த ரசவாதத்தை எல்லா நடிகர்களுக்காகவும் செய்தவர் அவர். ஒரு கூடு விட்டு கூடு பாய்தல், ஒரு ரசவாதம் என்றெல்லாம் நாம் பார்த்தோம் என்றால் எம்ஜிஆருடைய அரசியல் பாடல்கள், சிவாஜியின் தத்துவ பாடல்கள், ஜெய்சங்கரின் காதல் பாடல் என்று சொல்கிறோமே தவிர பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் ஒளி இருக்கு பாருங்க. அந்த ஒளி இவர்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டு இவர்களை முன்னாடி நிறுத்தியது என்றால் அதிலே சிறந்து விளங்கியது தத்துவ பாடல்களே, தத்துவ பாடல்களே என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த சென்னை வானொலி நிலையத்திற்கும் நடுவர் உள்ளிட்ட பேரவைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.